வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளை ஆண்டவர் நமக்கு தந்துள்ளார். இந்த புனிதமான தருணத்தில் நாம் ஒரு மனதாக சேர்ந்து ஜெபிக்கவும், இறை வார்த்தையை கேட்டு நம் வாழ்வை நோக்கி வழிகாட்டவும் அழைக்கப்படுகின்றோம். உங்களுடைய ஜெப வேண்டுகோள்களை கீழே கருத்து பகுதியில் பகிரவும். நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கின்றோம். இறைவன் உங்கள் வாழ்விலும் அற்புதங்களை நிகழ்த்தட்டும். இப்போது நாம் திருப்பலி வாசகங்களை கவனமுடன் கேட்கலாம். இவை நமக்கான இறைவனின் வார்த்தைகள், நம்மை வழிகாட்டும் பாதையாகும். முதல் வாசகம். பவுல் பேசியதை ஏற்றுக்கொள்ளுமாறு ஆண்டவர் அவர் உள்ளத்தை திறந்தார். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், பதினாறாம் அதிகாரம் பதினொன்று முதல் பதினைந்து வரை உள்ள இறை வார்த்தைகள். பவுல், சீலா, திமோத்தேயு, லூக்கா ஆகிய நாங்கள் துரோவாவிலிருந்து கப்பலேறி சமோத்ராக்கு தீவுக்கும் மறுநாள் நெயாபொலி நகருக்கும் நேராக சென்றோம். அங்கிருந்து மாசிதோனியா பகுதியின் முக்கிய நகரான பிலிப்பி சென்றோம். அது உரோமையரின் குடியேற்ற நகரம். அந்நகரில் சில நாட்கள் தங்கியிருந்தோம். ஓய்வு நாளன்று நாங்கள் நகர வாயிலுக்கு வெளியே வந்து ஆற்றங்கரைக்கு சென்றோம். அங்கு இறைவேண்டல் செய்யும் இடம் ஏதேனும் இருக்கும் என்று எண்ணி அமர்ந்து அங்கே கூடியிருந்த பெண்களோடு பேசினோம். அங்கு தியத்திரா நகரை சேர்ந்த பெண் ஒருவர் நாங்கள் பேசியதை கேட்டுக்கொண்டிருந்தார். அவர் பெயர் லீதியா. செந்நிற ஆடைகளை விற்பவரான அவர் கடவுளை வழிபட்டு வந்தார். பவுல் பேசியதை ஏற்றுக்கொள்ளுமாறு ஆண்டவர் அவர் உள்ளத்தை திறந்தார். அவரும் அவர் வீட்டாரும் திருமுழுக்கு பெற்றனர். அதன் பின் அவர் எங்களிடம், நான் ஆண்டவரிடம் நம்பிக்கை கொண்டவள் என்று நீங்கள் கருதினால் என் வீட்டுக்கு வந்து தங்குங்கள் என்று கெஞ்சி கேட்டு எங்களை இணங்க வைத்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி. பதிலுரை பாடல். பல்லவி. ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார். ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார். அல்லேலூயா. ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள். அவருடைய அன்பர் சபையில் அவரது புகழை பாடுங்கள். இஸ்ரயேல் தன்னை உண்டாக்கினவரை குறித்து மகிழ்ச்சி கொள்வதாக. சீயோனின் மக்கள் தம் அரசரை முன்னிட்டு களிகூர்வார்களாக. பல்லவி. ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார். ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார். நடனம் செய்து அவரது பெயரை போற்றுவார்களாக. மத்தளம் கொட்டி யாழ் இசைத்து அவரை புகழ்ந்து பாடுவார்களாக. ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார். தாழ் நிலையில் உள்ள அவர்களுக்கு வெற்றி அளித்து மேன்மைப்படுத்துவார். பல்லவி. ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார். ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார். அவருடைய அன்பர் மேன்மை அடைந்து களிகூர்வாராக. மெத்தைகளில் சாய்ந்து மகிழ்ந்து கொண்டாடுவாராக. அவர்களின் வாய் இறைவனை ஏத்தி புகழட்டும். இத்தகைய மேன்மை ஆண்டவர் தம் அன்பர் அனைவருக்கும் உரித்தானது. பல்லவி. ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார். ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார். நற்செய்தி வாசகம். உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்போது என்னை பற்றி சான்று பகர்வார். யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறு முதல் பதினாறாம் அதிகாரம் நான்கு வரை உள்ள இறை வார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: தந்தையிடமிருந்து நான் உங்களுக்கு அனுப்பப் போகிற துணையாளர் வருவார். அவரே தந்தையிடமிருந்து வந்து உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார். அவர் வரும்போது என்னை பற்றி சான்று பகர்வார். நீங்களும் சான்று பகர்வீர்கள்.
ஏனெனில் நீங்கள் தொடக்கம் முதல் என்னோடு இருந்து வருகிறீர்கள். நீங்கள் நம்பிக்கை இழந்து விடாதிருக்க இவற்றையெல்லாம் உங்களிடம் சொன்னேன். உங்களை தொழுகை கூடத்தில் இருந்து விலக்கி வைப்பார்கள். உங்களை கொல்லுவோர் கடவுளுக்கு திருப்பணி செய்வதாக எண்ணும் காலமும் வருகிறது. தந்தையையும் என்னையும் அவர்கள் அறியாமல் இருப்பதால்தான் இவ்வாறு செய்வார்கள். இவை நிகழும் நேரம் வரும்போது நான் உங்களுக்கு இவை பற்றி முன்பே சொன்னதை நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். இதற்காகவே இவற்றை உங்களிடம் கூறினேன். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இன்றைய வாசகங்களில் நாம் பார்க்கின்ற முக்கியமான செய்தி, மனதை திறப்பது ஆண்டவரின் ஆசீர்வாதம். லிதியா என்ற பெண் பவுலின் பேச்சை கேட்க வேண்டும் என்று எண்ணவில்லை. ஆனால் ஆண்டவர் அவளது உள்ளத்தை திறந்தார். இது நம் வாழ்க்கையிலும் நிகழும் உண்மை. தூய ஆவியார் நம் வழிகாட்டி. இயேசு வாக்கு தந்த தூய ஆவியார் வரும்போது நம் உள்ளத்தில் உண்மையும் தைரியமும் உருவாகும். நாம் சந்திக்கும் சோதனைகளில் கூட அவர் நம்முடன் இருப்பார். புனித பிலிப்பு நேரி மகிழ்ச்சியின் தூதர். இன்று நினைவு கூறப்படும் புனிதர். சிறந்த மறை பணியாளராக மகிழ்ச்சியுடனும் இறை அன்புடனும் வாழ்ந்தார். நாமும் அன்போடு வாழ முயல்வோம். ஜெபம். தூய ஆவியாரே, இன்றைய வார்த்தைகளின் வழியாக எங்கள் மனதை திறந்து உமது உண்மையை உணர செய்தருளும். அன்னை மரியின் வழி நடத்தலுடன் புனித பிலிப்பு நேரி போல அன்பாகவும் மகிழ்ச்சியுடனும் வாழ எங்களை உம்மிடம் ஒப்புவிக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். இன்றைய வாசகங்களை கேட்ட அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றிகள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள். உங்கள் ஜெப கோரிக்கைகள் இருந்தால் கீழே பகிருங்கள். நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கின்றோம். இறைவனின் வார்த்தை உங்கள் நாளை வழி நடத்தட்டும். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமேன்.